பாருங்கள், இப்படி இருந்த பாலஸ்தீன் இது ஃபுல்லாக அந்த பச்சை கலர் ஃபுல்லாக வந்து பாலஸ்தீன் நாடாக இருக்குது.
ஈரானுடைய முதல் எதிரி வந்து ட்ரம்ப் தான். கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்காங்க, 2 முறை முயற்சி செய்தாங்க.
ட்ரம்பை கொலை செஞ்சு என்னங்க பண்ண போகிறாரு?
இது வெளியுறவு கொள்கைக்கு ஆபத்தாக ஒரு முதலமைச்சர் பேசுறாரு.
என்ன வெளியுறவு? இந்த வெளியுறவு கொள்கை கொண்டு குப்பையில் போட சொல்லணும். வெளியுறவு கொள்கை என்ன கொள்கை வச்சுருக்கேன்? இது நாள் வரைக்கும் இந்தியா பாலஸ்தீனுக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துச்சு. அப்போ இந்தியா இது நாள் வரைக்கும் எடுத்த ஸ்டாண்டை ஃபாலோ பண்ண நரேந்திர மோடியை குற்றம் சொல்கிறாரா? ஏன் ட்ரம்ப் மிரட்டின உடனே பணிஞ்சிங்க? நீ உன் பாலிசியை பற்றி டிசைட் பண்ணுறதுக்கு உனக்கு வக்கு இல்லை.
இல்லை, எல்லாருக்கிட்டையும் நட்புறவோடு இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் நட்புறவோடு இருக்காங்க.
இது என்ன?
இல்ல, ஐநாலேயே நாங்க போய் நடுநிலைமையா இருந்துட்டு வரோம்.
நீ கருத்து சொன்னாப்புல உன் கருத்துக்கு என்ன வேல்யூ? செக்யூரிட்டி கொஞ்சம் இடம் பெற அளவுக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி வச்சிருக்கியா நீ?
ஆனா முதல் முறையாக இஸ்ரேல் அடி வாங்கியிருக்கு இல்லையா ஈரானுடைய தாக்குதல்ல.
ஆமாம், முதல் முறை அடி செம அடியில் வாங்கியிருக்கு.
நெத்தன்யாகு வந்து நான் இப்போதைக்கு நிறுத்த போறதில்ல, எல்லா மக்களும் வெளியேறிடுங்க அப்படின்னு அறிவுறுத்தல் கொடுக்குறாரு.
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தான் அர்த்தம். ஆடு நனையுதுன்னு ஓனாய் எழுதுற மாதிரி தான்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் ponraj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
இரவு பகல் பாராம ஏவுகணை தாக்குதலில் ஈடுபட்டு இருக்கு ஈரான் இஸ்ரேல் இரு நாடுகளும். அதில் பாதிக்கப்படுறது என்னவோ பொதுமக்கள் தான். ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனை பெருசாகி அது இப்போ காசா ஸ்ட்ரிப்பு இல்லாத அளவுக்கு அது முடிஞ்சிருக்கு, எல்லாமே மோசமாக இருக்குது. இப்போ மறுபடியும் மோதல் அப்படின்றது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தன்னுடைய கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிருக்காரு. அந்த இஸ்ரேலினுடைய தாக்குதல், ஈரான் மீதான தாக்குதல் அப்படின்றது போரை தூண்டக்கூடிய அபாயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு ஒரு தாக்குதலாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பாலஸ்தீன் மக்கள் மேலே குண்டு மழை பொழிந்து அவங்களும் ரொம்ப மோசமாக இருக்காங்க. இதை உலக நாடுகள் ஒன்றிணைந்து இஸ்ரேலை கண்டிக்கணும் அப்படின்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. நம்ம எப்படி பார்க்கறது, உங்களுடைய நிலைப்பாடு என்ன அதுல?
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது இந்த குரல் வந்து அநீதிக்கு எதிரான குரல். அதிகாரம் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது என்பதற்காக, ஆயுதங்கள் பலம் இருக்கிறது, அமெரிக்காவின் பலம் இருக்கிறது என்பதற்காக இஸ்ரேல் வந்து ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்தினுடைய 85% பகுதிகளை பிடித்து வைத்திருப்பது இது வந்து எந்த வகையில் நியாயம்? அப்போ இதை எதிர்த்து போராடக்கூடிய அரபு நாடுகள், இதற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஈரான், அவர்கள் வந்து அந்த பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும் என்று எத்தனை வருடங்களாக போராடி கொண்டார்கள். கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் தொடர்கிறது. 1947 யுனைடெட் நேஷன்ஸ் பிளான் படி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எப்படி இருந்த பாலஸ்டைன் பாருங்கள், இப்படி இருந்த பாலஸ்டைன் இது ஃபுல்லாக அந்த பச்சை கலர் ஃபுல்லாக வந்து பாலஸ்டைன் நாடாக இருந்தது. 1947 அந்த 47 வந்து யுஎன் யுனைடெட் நேஷன் வந்து ரெசல்யூஷன் பிளான் போட்டு 56% பகுதியை, இந்த வெள்ளையாக இருக்க வருதுங்கன்னா வெள்ளையாக இருக்கக்கூடிய பகுதி ஃபுல்லாக 56% பகுதியை இஸ்ரேலுக்கும் 44% பகுதியை பாலஸ்தீனத்திற்கும் பிரித்து கொடுக்கிறார்கள்.
இன்னைக்கு அந்த வெஸ்ட் பேங்க்கும் அவங்க கையில தான் இருக்கு.
வெஸ்ட் பேங்கு, காசா ஸ்ட்ரிப்பு. இப்போ வந்து காசா ஸ்ட்ரிப்பு ஒரு ஸ்ட்ரிப்பு மட்டும்தான் இருக்குது. ஆனால் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனத்துக்கு உள்ள பகுதி இது. இது அங்கங்கே வந்து செட்டில்மெண்ட்டில் தான் இருந்தாங்க. அங்கங்கே வந்து செட்டில்மெண்ட்டில் தான் இருந்தாங்களுடைய ஜூயி செட்டில்மெண்ட்டு. அவர்களுக்கென்று ஒரு நாடு உருவாக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது யுனைடெட் நேஷன். அப்போ மிச்சம் இருக்கிற இடம் பாலஸ்தீனம். இப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட்டை வந்து அரபு நாடுகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் ஈஜிப்டு, ஜோர்டான், சிரியா, லெபனான் இவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ ஜோர்டானை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் பேங்கை அவங்க பிடிக்கணுன்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. ஈஸ்ட் ஜெருசலேமை தங்கள் பக்கம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மனசுக்குள்ளே இருக்குது. ஈஜிப்டை பொறுத்த வரைக்கும் காசா ஸ்ட்ரிப்பு அவங்க பக்கம் எடுத்துக்கணும்னு எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. இவர்கள் யாருக்குமே வந்து அந்த நேரத்தில் பாலஸ்தீனத்தை எப்படி யுனைடெட் நேஷன் பிரித்து கொடுத்ததோ அப்படி வந்து பிரித்து கொள்ளலாம் என்ற எண்ணம் இல்லை. அப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உனக்கு இஸ்ரேலுக்கு இடம் தர முடியாது, இஸ்ரேல் பண்ணுறது ஆக்கிரமிப்பு, எனவே வந்து அப்படின்னு சொல்லி போர் தொடுத்தாங்க. 1948 வார், அராப் இஸ்ரேலி வார் நடக்குது. இந்த போரில் வந்து செக்கோஸ்லோக்கியாவிலிருந்து ஆர்ம்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இஸ்ரேலு என்னுடைய ஆர்மி வந்து இந்த போரை வந்து நடத்தி இந்த அரபு கண்ட்ரிகளை வெளியேற்றிடுது. அப்போ அந்த அரபு கண்ட்ரிகள் வந்து அந்த நேரத்தில் வந்து ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டின்னு ஒன்று போடுறாங்க 1949 ஆர்ம்ஸ்டைஸ் ட்ரீட்டி. அந்த ட்ரீட்டி என்ன அப்படின்னா, அதான் க்ரீன் லைன்னு பின்னால் மாறுச்சு. அந்த ட்ரீட்டி என்ன பண்ணுச்சு, லெபனானுக்கு, சிரியாவுக்கும், ஜோர்டானுக்கும், ஈஜிப்டுக்கும், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கு உரிய எல்லை கோடுகளை தீர்மானிக்குது.
இது 1967 வரைக்கும் அது அப்படியே தான் இருந்தது. இதுக்கு இடையில 3 போர் நடக்குது. 1956 வந்து சூயஸ் கிரைசிஸ் ஒரு போர் நடக்குது. 1967 வந்து 6 டே வார், 6 நாள் போர். அதுதான் மிகப்பெரிய வாரம் நடந்தது அந்த 6 நாள் போர். 1973 இது வந்து டாம் குப்பர் வார்னு ஒரு வார். இந்த 3 வாரலையும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 85% பகுதி, 78% 85% பகுதிகளை, பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் வந்து ஆக்கிரமித்து விட்டது.
இப்போ நடக்கக்கூடிய இந்த மோதல் இருக்கு இல்லையா, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான மோதல், இதுக்கும் அந்த பாலஸ்தீனுக்கும் என்ன பிரச்சனை?
அதான் பிரச்சனை. பிரச்சனை எப்படின்னா, இது ரெண்டு என்னென்னா, இதை பிடிச்சிருச்சா, அப்போ இந்த நேரத்தில் பிடிச்சதுனால இதுலேருந்து கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் அகதிகளாக பாலஸ்தீன மக்கள் வந்து லெபனானுக்கு போகிறாங்க. லெபனான் வந்து அது ஒரு தனி செட்டப்பு. அங்கே கிறிஸ்டியன் எலைட்ஸ் வந்து கிறிஸ்டியனுக்கும் முஸ்லீம்ஸும் இருக்காங்க அங்கே. அப்போ கிறிஸ்டியன் எலைட்ஸு அவங்க கையில் தான் ஆட்சி, அதிகாரம், வளம், நீர் வளம், நிலவளம், எல்லா வளமும் இருக்குது, பொருளாதார வளம் இருக்குது. ஆனால் முஸ்லீம்கள்லாம் பூவராக இருக்காங்க. அதில் சியா அண்ட் சுன்னி முஸ்லீம்ஸ் 2 பிரிவு இருக்காங்க. இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் லெபனான் மக்கள் வந்து அகதிகளாக வந்து லெபனானுக்கு போகிறாங்க. 7 லட்சம் பேர் போகிறாங்க. எதனால்? இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புனால, இஸ்ரேலுடைய வார்னால. அப்போ 7 லட்சம் பேர் போய் அங்கே ஒரு இன்டர்னல் ப்ராப்ளம் வருது. அப்போ சிரியா வந்து கிறிஸ்டியன்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுறான், முஸ்லீமுக்கு சப்போர்ட் பண்ணல சிரியா அங்கே. அப்போ வந்து என்ன ஆகுது, அங்கே தான் பாலஸ்தீன லிபரேஷன் ஆர்கனைசேஷன் தோன்றுது. யாசர் அராபத் வர்றார். அவர் வந்து ஒரு செக்யூலர் லீடர். அவர் வந்து எப்படியாவது பாலஸ்தீன பகுதிகளை மீட்டெடுக்கணும்னு போராடுறார். உலக நாடுகளோட பார்த்து பேசுகிறாரு, உலக நாடுகளோட ட்ரீட்டி சைன் பண்ணி பார்க்குறாரு, பேச்சுவார்த்தை நடத்த நெகோசியேஷன் நடத்துகிறாங்க. எதுக்குமே இஸ்ரேல் கட்டுப்படலை. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, 1970லேருந்து 80கள் வரைக்கும் பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன் யாசர் அராபத்தினுடைய முயற்சி தோல்வி அடையுது. அப்போ தான் வந்து காசா ஸ்ட்ரிப்பில் ஹமாஸ் உருவாகுது. 80களில் 80, 82களில் ஹமாஸ் உருவாகுது. அங்கே வந்து ஹிஸ்புல்லா உருவாகுது.
ஆயுத குழுக்கள்.
ஆமாம், லெபனானில் வந்து ஹிஸ்புல்லா உருவாகுது. அப்போ இந்த ஆயுத குழுக்கள் உருவாகிறனுடைய நோக்கம் என்ன?
பாலஸ்தீன் கேப்சர் பண்ண.
பாலஸ்தீனத்தை, அதாவது இஸ்ரேல் ஆக்குபைடு பாலஸ்தீனத்தை மீட்டெடுப்பது, இஸ்ரேலை ஒழிப்பது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதற்காக வந்து அவங்க வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனை கலெக்ட் பண்ணுறாங்க. எந்த நாடு உதவுதோ அந்த நாட்டிலிருந்து இது பண்ணுறாங்க. அதுக்கு மெயினாக உதவுறது ஈரான்.
ஆனா இதுல வேற ஒரு காரணம் சொல்லப்படுதுல்ல. இப்போ நெத்தன்யாகு சொல்றாரு, ஹைலி என்ரிச்ட் யுரேனியத்தை அதிகமா வச்சிருக்காங்க. நாங்க ஒப்பந்தம் படி எவ்வளோ வச்சிருக்கணுமோ அதை தாண்டி அவங்க அதிகமா வச்சிருக்காங்க. இது வந்து நியூக்ளியர் வாருக்கு வித்திட்டுரும். அதற்காக ஒரு தற்காப்பு முயற்சியாக நாங்க முன்னாடியே நாங்க வந்து அட்டாக் பண்ணிட்டோம்.
அது இப்போ சொல்லக்கூடிய காரணம். அது அடிப்படை காரணம் என்ன? ஈரான் வந்து ஈரானுடைய உதவியில் தான் வந்து லெபனானில் வந்து ஹிஸ்புல்லாவும், காசா ஸ்ட்ரிப்பில் வந்து ஹமாஸும், ஏமனில் வந்து ஹவுதீஸும் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது. அவங்களுக்கு வந்து ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் சப்போர்ட் கொடுக்குது ஈரான், ஃபண்டிங் சப்போர்ட் கொடுக்குது. இதெல்லாம் கொடுக்கறது ஈரான் சொல்லி தான் ஈரான் மேலே கோபம் இஸ்ரேலுக்கு. ஈரானுக்கு இஸ்ரேலுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. முந்தி ரெண்டு பேரும் நட்பு நாடுகளாக தான் இருந்தாங்க. டெக்னாலஜி பைலேட்டரல் ரிலேஷன்ஸ்லாம் இருந்தது தான். ஆனால் இதெல்லாம் வந்த பிறகு ஈரான் சப்போர்ட் பண்ணுதுன்னு தான் இவங்களுடைய இது. நீங்கள் சொல்கிறீங்களே என்ரிச் யுரேனியம், என்ரிச் யுரேனியம், ஆமாம், என்ரிச் யுரேனியம் உற்பத்தி செய்யுது யார்? ஈரான். இப்போ என்ரிச் யுரேனியம் உற்பத்தி செஞ்சால் என்னது? அடுத்து புளூட்டோனியம் என்ரிச் யுரேனியம் இருந்துச்சுன்னா அணுகுண்டு உருவாக்கலாம், உருவாக்கிடலாம். இதை வந்து ஐஏ சொல்லுது, இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி வந்து இது ஈரான் மேலே குற்றச்சாட்டு வைக்குது, இவங்க பண்ணுறாங்க. அப்போ என்னது? நியூக்ளியர் ஆப்ளிகேஷன் படி, நியூக்ளியர் டிஸ்ஆர்மமெண்ட் ப்ரோக்ராமில் நியூக்ளியர் ஆப்ளிகேஷன் படி எந்த நாடுகளும் வேறு எந்த நாடுகளும் ஏற்கனவே நியூக்ளியர் ஆர்ம்ஸ் வச்சிருக்க நாடுகளை தவிர வேறு எந்த நாடுகளும் அணுகுண்டு உற்பத்தி செய்யக்கூடாது. இதுதான் நியூக்ளியர் ஆப்ளிகேஷன் ட்ரீட்டி. அப்போ இதை மீறுகிறது என்று குற்றச்சாட்டு ஈரான் மேலே வைக்கிறாங்க.
ஆனா இஸ்ரேலும் குறிப்பாக குறிபார்த்து எங்கெங்கெல்லாம் நியூக்ளியர் அணுசக்தி தயாரிப்பு நிலையங்கள், எண்ணெய் நிலையங்கள், இராணுவ நிலையங்கள், இராணுவ தளபதிகள் அப்படின்னு அவங்களும் ஒரு டார்கெட்டடான வேலையை தானே செய்யறாங்களே தவிர, நீங்க சொல்ற மாதிரி அதாவது ஆயுத குழுக்களுக்காக வந்து ஒரு எதிர் தாக்குதல் நடத்துறாங்க, நீங்க ஃபண்டு பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தெரியலையே அது.
அது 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 வந்து அப்படி இல்லை, அது அது ஒரு காரணம் தான். எப்படி வந்து கெமிக்கல் வெப்பன் வச்சுருந்தார் யார்? சதாம் ஹுசைனு அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்லி அவரை தூக்கில் போட்டாங்களோ, கடைசியில் கெமிக்கல் வெப்பன் இல்லைன்னா யார் சொன்னது? இதே அமெரிக்கா தான் சொல்லுச்சு. அவர் மேலே குற்றச்சாட்டு என்னது? கெமிக்கல் வெப்பன் வச்சார், கெமிக்கல் வெப்பனை பயன்படுத்தினார், மக்களை கொன்னார், இதானே குற்றச்சாட்டு?
ஆமா.
இதானே குற்றச்சாட்டு. அவரை வந்து அவரை நோக்கி துப்பாக்கி சூட வந்த மக்களெல்லாம் ஒரு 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 பகுதியை சேர்ந்த மக்களை எல்லாம் மொத்தமாக கொன்னார். இதை குற்றச்சாட்டை வச்சு தானே அவரை தூக்கில் போட்டாங்க. கெமிக்கல் வெப்பனை கண்டுபிடிச்சானா அமெரிக்கா?
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு சாக்கு. அப்போ பண்ணுறாங்க, நியூக்ளியர் என்ரிச் யுரேனியம் வந்திருக்கு. அவன் இன்னும் நியூக்ளியர் வார்ஹெட்டே பண்ணலை. யார்? ஈரான் நியூக்ளியர் வார்ஹெட்டே பண்ணலை. நீ நியூக்ளியர் டிசார்மமெண்ட் ட்ரீட்டில் சைன் பண்ணுன்னு அமெரிக்கா சொல்கிறாங்களா ட்ரம்ப்பு. ஏன் சைன் பண்ணால் உனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாருல. சைன் பண்ண உக்ரைன் என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? நீ மூன்றாவது பெரிய நாடு அணுசக்தி அணுகுண்டு வைத்திருந்த மூன்றாவது பெரிய நாடு Ukraine, apart from Russia and America. உங்களை நம்பி தான். நீ என்ன சொன்னீங்க உக்ரைன்கிட்ட? நீ வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டோட்டல் நியூக்ளியர் வெப்பன்ஸ் 3500 வார்ஹெட்ஸ் இருக்குது. இந்த 3500 வார்ஹெட்ஸு நியூக்ளியர் ஆர்சனல்ஸ் எல்லாத்தையும் ரஷ்யாட்ட கொடுத்து டிசாம் பண்ணிடு. உன் டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டியை பாதுகாப்போம், உன் சவரனிட்டியை பாதுகாப்போம், உன்னுடைய நாட்டுக்கு உதவி செய்வோம், உன் நாட்டுக்கு எந்த விதமான ஆபத்தும் வராது, யார் மூலமாகவும் ஆபத்து வராது. அசூரன்ஸ் கொடுத்தது யார்? அமெரிக்காவும் ரஷ்யாவும் தானே. அவன் தானே சைன் பண்ணி தானே எல்லாத்தையும் உங்களை நம்பித்தானே நியூக்ளியர் டிசார்மமெண்ட் பண்ணான். இன்றைக்கி அதை பண்ணதுனாலே இன்றைக்கி அவனை உக்ரைன் அடி அடின்னு அடிக்கிறீங்களே, எங்கே யார் காப்பாற்றுனீங்க? அமெரிக்கா காப்பாச்சா? நேட்டோ காப்பாத்துச்சா? யூரோப்பியன் யூனியன் காப்பாத்துச்சா? ரஷ்யாட்டிருந்து யார் காப்பாற்றுனா? இந்த போர் நடந்துக்கிட்டே இருக்க, யாராவது நிறுத்த முடிஞ்சதா? அப்போ நீங்கள் வச்சதான் சட்டம், நீங்கள் வச்சதான் இது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஈரானுடைய முதல் எதிரி வந்து ட்ரம்ப் தான். நியூக்ளியர் வெப்பன் தயாரிப்பதற்கு அவர் தான் கடுமையாக எதிர்க்கிறாரு. அதனால ட்ரம்ப்பை கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்காங்க, 2 முறை முயற்சி செய்தாங்க, இப்பயும் முயற்சி செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு நெத்தன்யாகு சொல்றாரு.
ட்ரம்ப்பை கொலை செஞ்சு என்னங்க பண்ண போகிறாரு? என்ன பண்ண போகிறாங்க? நம்ம இந்தியா நியூக்ளியர் வெப்பன், இந்தியா அணுகுண்டு தயாரிக்கும் போதும் கிளின்டன் எதிர்த்தார். கிளின்டன் ஃபோன் பண்ணார், நரசிம்மராவை கூப்பிட்டு மிரட்டினார். நரசிம்மராவ் வந்து அப்துல் கலாமை கூப்பிட்டு, என்ன சார் இப்படி கிளின்டன் சொல்கிறாரு, கொஞ்சம் நிறுத்தி வைங்க, அணுகுண்டு சோதனையை நிறுத்துங்க, எனக்கு ரொம்ப மிரட்டல் வருது, டெக்னாலஜிக்கல் சாங்ஷன் எக்கனாமிக்கல் சாங்ஷன் போடுவேன்னு மிரட்டுறாரு, நிறுத்துங்கன்னு சொல்லும் போதும் அப்துல் கலாம் வந்து இதுக்கெல்லாம் பயந்தீங்க அப்படின்னா நம்ம நாடுக்கு அமைதியாக வர முடியாது. அவன் எவ்வளோ டெக்னாலஜி சாங்ஷன் போடட்டும், பொருளாதார தடைகள் விதிக்கட்டும், ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த்னு ப்ரூவ் பண்ணா தான்.
நியூக்ளியர் வெப்பன்றது வாருக்கு மட்டும் இல்லை, அமைதியை நிலைநாட்டவும்.
நியூக்ளியர் வெப்பன் இருந்தால் உன்னை மற்ற கண்ட்ரி டச் பண்ண மாட்டான்ல, மற்ற கண்ட்ரி டச் பண்ண மாட்டான்ல, டச் பண்ண சோழி முடிஞ்சல நீ. அப்போ அது ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த். அப்போ அது நான் வந்து பண்ணணும்னு சொல்லி அதுக்கு நரசிம்மராவ் வந்து அப்புறமேலு அதுக்கு சப்போர்ட் பண்ணி அப்துல் கலாம்ன்ற பேரை கேப்டன் பிருத்திவிராஜன் மாற்றி மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டு எத்தனை முறை வந்து போக்ரானு போய் எல்லாம் வேலை பண்ணியிருப்பார் அவர். சிதம்பரமும் வரும், அட்டாமிக் எனர்ஜியும் டிஆர்டிஓவும் சேர்ந்து இந்த வேலையை பண்ணாங்க. பண்ணி 5 குண்டுகளை வெடித்தாங்க. யார் வெடித்தது? நரசிம்மராவ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டார். Ready for அணுகுண்டு சோதனைக்கு. அவர் வந்து எலெக்ஷனில் தோற்று போயிடுறாரு. யார்? நரசிம்மராவ். உடனே வாஜ்பாய் வந்து ஜெயிக்கிறாரு. வாஜ்பாயிட்ட கூப்பிட்டு போய் நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டு போய் நரசிம்மராவ், வாஜ்பாய், அப்துல் கலாம் அண்ட் சிதம்பரம் 4 பேர் தான். டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட தெரியாது. 4 பேர் கூப்பிட்டு போய் நான் ரெடியாக வச்சுருக்கேன், முடிவெடுக்கிறது உங்கள் பொறுப்பு, இதை பண்ணுங்கள், அமெரிக்கா அந்த அளவுக்கு எதிர்க்குது. அப்போ நம்ம என்ன கிளின்டனை போட்டு தள்ளுறதுக்கு நம்ம ஆளுகளை அனுப்பணுமா? அனுப்பணுமா சொல்லுங்கள்?
இது ஒரு அரசியல் தான்.
நம்ம ஸ்ட்ரென்த்தை நம்ம ப்ரூவ் பண்ணுறோம். நீ இப்போ டெக்னாலஜி சாங்ஷன் பண்ணுவ, என்ன பண்ணுவ? மேக்ஸிமம் பொருளாதார தடை விதிப்ப, ட்ரேடு பண்ண மாட்டே, டெக்னாலஜி சாங்ஷன் விதிப்ப, விதிச்சு விதிச்சு பாருன்னு சொல்லி அடிச்சார்ல அப்துல் கலாம்.
இல்ல, இப்போ கூட ஸ்டாலினுடைய கருத்துக்கு இப்போ பாஜக சேர்ந்த எஸ்ஆர் சேகர் ஒன்று சொல்றாரு, நம்ம இஸ்ரேல் கிட்ட ஆயுதங்களை வாங்கிட்டு இருக்கோம், ஈரான் கிட்ட நம்ம வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். இப்படியான சூழல்ல இரு நாடுகளுக்கும் நடுநிலைமையாக தான் நாங்கள் செயல்படணுமே தவிர, நீங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும் ஒரு ஒருதலை பட்சமாக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுனால இது வெளியுறவு கொள்கைக்கு ஆபத்தாக ஒரு முதலமைச்சர் பேசுறாரு.
என்ன வெளியுறவு? இந்த வெளியுறவு கொள்கை கொண்டு குப்பையில் போட சொல்லு. வெளியுறவு கொள்கை என்ன கொள்கை வச்சுருக்கேன்? என்ன கொள்கை? ஒரு ட்ரம்ப் வந்து ட்ரம்ப் பேசினா கூட பரவாயில்ல, அவர் கீழே பணிபுரிகிற ஒரு செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டு அமைச்சரை கூப்பிட்டு பிரைம் மினிஸ்டரையும் இந்த பிரைம் மினிஸ்டர் மோடியையும் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டரையும் கூப்பிட்டு வாரம் நிறுத்துறியா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டலையா? மிரட்டி வாரம் நிறுத்தினாரா இல்லையா? அவர் உலகம் முழுக்க பண்ண 14 லொக்கேஷனில் போய் நான் தான் நிறுத்துறேன், நான் தான் நிறுத்துறேன்னு சொன்னாரா இல்லையா? ஒரு முறையாவது மறுக்கக்கூடிய தைரியம் பிரைம் மினிஸ்டருக்கு இருந்துச்சா? வாரம் நின்றுச்சா இல்லையா?
இல்ல, எல்லாருக்கிட்டையும் நட்புறவோடு இருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் நட்புறவோடு இருக்காங்க.
இது என்ன என்ன நட்புறவோட இருக்காங்க? அப்போ நீ என்ன நம்ம கொள்கை என்ன? ஃபாரின் பாலிசி காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் வேறு நாடுகள் தலையீட்டை அனுமதிக்க மாட்டோம், இதுதானே பாலிசி. ஏன் தலையிட்டார்? ட்ரம்ப்புடைய தலையீட்டை அனுமதிச்சிங்க? என்ன அனுமதிச்சிங்க? அனுமதிச்சிங்க சொல்லுங்கள். ஏன் ட்ரம்ப் மிரட்டின உடனே பணிஞ்சிங்க? ஜெலன்ஸ்கி பணிஞ்சாரா ட்ரம்ப் மிரட்டின உடனே? உன்னால் முடிஞ்சதை பாரியா போயான்ட்டு வந்துட்டாரா இல்லையா? வந்தாரா இல்லையா ஜெலன்ஸ்கி? நம்ம தானே பார்த்தோம். நீ எதுக்கு போட்ட இடத்துல கையெழுத்து போட்டு வந்த? நீ எதுக்கு வந்து ட்ரம்ப் சொன்னதுபடி டாரிஃப் எல்லாம் குறைச்ச? ஏன் குறைச்ச? டாரிஃபை ஏன் குறைச்ச? ஏன் வந்து ரஷ்யாட்டிருந்து விமானம் வாங்க மாட்டோம், உங்கள்கிட்ட விமானம் வாங்குவோம்னு சொல்லி கையெழுத்து போட்ட? ஏன் போட்ட? இதுக்கு பேர் எக்ஸ்டர்னல் பாலிசியா? ரஷ்யாட்டிருந்து வாங்குவேன், ஓன்ட்டிருந்து வாங்குவேன், அதுதான் என்னுடைய பாலிசி சொல்லியிருக்கணுமா இல்லையா? நீ ஏன் சொல்லலை? ஏன் சொல்லலை? நீ யார் என்னை டிக்டேட் பண்ணுறதுக்கு? எனக்கு என்ன தேவையோ, எங்கே என்னுடைய ரெக்குயர்மெண்ட்டை மீட் பண்ணக்கூடிய ஆயுதம் இருக்கிறதோ அங்கே நான் வாங்கிட்டு போகிறேன். நீ யார் அதை சொல்கிறதுக்கு? டெக்னாலஜி கொடுப்பியா நீ?
நீ கொடுப்பியா சொல்லு? ஜாயின் வெஞ்சர் கொடுப்பியா நீ? என்ன அப்போ நீ உன் பாலிசியை பற்றி டிசைட் பண்ணுறதுக்கு உனக்கு வக்கு இல்லை. இந்த bjp இங்கே இருக்கவங்களுக்கு என்ன ஒரு அறிவு இருக்குது, ஞானம் இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போ நீ வந்து அநீதி, உலகமெங்கும் எங்கே அநீதி நடக்கிறதோ அநீதியால் பாதிக்கப்பட்ட அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்பதுதான் பெரியாருடைய கொள்கை. கரெக்டாக இல்லையா? என்ன சொன்னார்?
யார் பாதிக்கப்படக்கூடிய
மதத்தால் பாதிக்கப்பட்டவனா எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் பக்கம் நான் நிற்பேன். ஜாதியால் ஒருத்தன் பாதிக்கப்பட்டானோ எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் பக்கம் நிற்பேன். அந்த ஜாதிக்குள்ளேயே பாதிக்கப்பட்டானோ எவன் பாதிக்கப்பட்டானோ அவன் ஏழையாக இருந்தானோ அவன் பக்கம் நான் நிற்பேன். அந்த ஏழ்மைக்குள்ளேயே வீட்டில் பெண்களுக்கு பாதிப்பு இருந்தால் பெண்கள் பக்கம் நான் நிற்பேன். சொன்னாரா இல்லையா பெரியார்? அது மாதிரி தான் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனத்தின் பக்கம் நிற்கிறேன். இது இந்தியா எடுத்த ஸ்டாண்டு தானே? இது நாள் வரைக்கும் இந்தியா அந்த ஸ்டாண்டு தானே எடுத்தது. அப்போ இந்தியா இது நாள் வரைக்கும் எடுத்த ஸ்டாண்டை ஃபாலோ பண்ண நரேந்திர மோடியை குற்றம் சொல்கிறாரா? எஸ்ஆர் சேகர் குற்றம் சொல்கிறாரா? வாஜ்பாயை குற்றம் சொல்கிறாரா? வாஜ்பாய் யார் பக்கம் நின்னாரு?
அமைதி காப்பதே சிறந்தது தான். எதுக்கு இதெல்லாம் கருத்து சொல்றீங்க?
என்ன அமைதி? உனக்கு என்ன அமைதி தான் காக்கா? வேற என்ன செய்ய முடியும் உன்னால? நீ என்ன G7ஆ இல்லை G8ஆ இல்லை G20ல் உனக்கு பங்கு இருக்கா?
இல்ல ஐநாலே நாங்க போய் நடுநிலைமையா இருந்துட்டு வரோம். யாருக்கும் வாக்களிக்காம நடுநிலைமையா இருந்துட்டு வரோம். நீங்க ஏன் கருத்து சொல்றீங்க அதுல?
என்ன என்ன கருத்து சொல்லி என்ன பண்ண போறீங்க? வாக்களிச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரே வீட்டில் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அமெரிக்கா, என்ன பண்ணுவீங்க? நீ கருத்து சொன்னாப்புல உன் கருத்துக்கு என்ன வேல்யூ? நீ செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கியா? உன் கருத்துக்கு வேல்யூ? செக்யூரிட்டி கவுன்சில் இடம் பெற அளவுக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி வச்சிருக்கியா? நீ 160-50 நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்கிய இது வரைக்கும் செக்யூரிட்டி கவுன்சிலில் இந்தியாவை இடம் பிடிக்க வச்சிருக்கியா? நீ விஸ்வகுருன்னு தானே சொன்னீங்க. என்ன ஃபாரின் பாலிசி? எல்லாரையும் போய் கட்டிப்பிடிச்சி எல்லா தலைவர்களையும் கட்டிப்பிடிச்சிங்கல்ல. பாகிஸ்தான் இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூர் நடக்கிறப்ப எல்லா உலக நாடுகளும் யார் பக்கம் நின்னா? பாகிஸ்தான் பக்கம் நின்னா, இந்தியா பக்கம் நின்னா? என்ன ஃபாரின் பாலிசி உங்களுடைய ஃபாரின் பாலிசி? ஒட்டுமொத்த ஃபெயிலியர் ஃபாரின் பாலிசியை வச்சுக்கிட்டீங்க. இப்போ ஸ்டாலின் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, இல்லை பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு நீ சொல்கிறிய. இதனால வரைக்கும் இந்தியா பாலஸ்தீனத்துக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துச்சு. அப்போ இந்தியா தேச விரோதமா?
இல்ல ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் உலக நாடுகள் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசுறதுனால என்ன ஆயிட போகுது?
ஏன் என்ன என்ன ஆகாது? ஏன் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் எஸ்ஆர் சேகர் பேசும்போது முதலமைச்சர் பேச மாட்டாரா? யூடியூப்பில் இருக்கவன்லாம் பேசும்போது அவர் பேச மாட்டாரா? கருத்துருவாக்கம் தானேங்க. மக்கள் வந்து டீ கடையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், அவனை பேசக்கூடாதா? இப்போ ஜனநாயக நாட்டில் யாரும் பேசக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு சட்டம் போடுறாரா எஸ்ஆர் சேகர்? சொல்லுங்கள், வாய்ப்பூட்டு சட்டம் போடுறாரு அவர்? ஏன் ஒவ்வொருத்தருக்கும் உரிமை இருக்குங்க. உலகத்தில் ஜனநாயகத்திற்கு எதிரான செயல் எங்கே நடக்கிறதோ அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய உரிமை அனைவருக்குமே ஒரு சாதாரண குடிமகனுக்கு இருக்கும் பொழுது முதல்வருக்கு இருக்காதா?
சொல்லுங்கள். அப்போ நீ வாஜ்பாயை குற்றம் சொல்கிறீங்களா? ஏன் அந்த மோடியை குற்றம் சொல்கிற? இவ்வளோ நாள் மோடி வந்து மோடியினுடைய ஃபாரின் பாலிசி லெபனானுக்கு ஆதரவாக தானே இருந்துச்சு, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தானே இருந்துச்சு. அப்போ நீங்கள் அவரை குற்றம் சொல்கிறீங்களா? இஸ்ரேலோட நம்மளுக்கு நெருக்கமான உறவு இருக்குது, அது தப்பு இல்லை. ஈரானுடைய நெருக்கமான உறவு இருக்குது. ஈரானை விட இஸ்ரேலோட நம்மளுடைய பைலேட்ரல் ட்ரேடு வந்து கிட்டத்தட்ட $8 பில்லியன். ஈரானோட பைலேட்ரல் ட்ரேடு வந்து 2 to 3 billion தான் ட்ரேடு. டீப் டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏரோஸ்பேஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஃபார்மாவாக இருக்கட்டும், இல்லை வந்து பயோடெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், எல்லாமே இஸ்ரேலோட நம்மளுக்கு க்ளோஸ் லிங்க்ஸ் இருக்குது. அது தனி. அதுக்காக அவர்கள் தவறு செய்தால் அதை தட்டி கேட்பதுக்கு நம்மகிட்ட க்ளோஸ் லிங்க் அமெரிக்கா இருக்குது. நம்ம பின்னால் நின்னா அமெரிக்கா, பாகிஸ்தான் பின்னால் நின்னா அமெரிக்கா? சொல்லுங்கள். யாரும் பாகிஸ்தானை விட நம்ம தான் அதிகமான ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறோம் அமெரிக்காவோட. யார் பண்ணாலும் அமெரிக்கா நின்றுச்சு சொல்லுங்கள்.
நடுநிலைமையா இருந்தாங்க.
என்ன நடுநிலைமை?
நடுநிலைமையா இருந்தாங்க.
இங்கேயும் பேசுவான், அங்கேயும் பேசுவான். ஓகே, அங்கே போனால் அங்கே பேசுவான், இங்கே வந்தால் இங்கே பேசுவான்.
இல்ல, இவங்க சொல்ற நடுநிலைமை தானே, நாங்களும் நடுநிலைமையா இருந்தோம்.
ஆமாம், அப்போ நான் நடுநிலைமையாக இருந்துட்டு போ நீ. அதுக்காக நீ நடுநிலைமையாக இருப்பேன்னு சொல்லி இப்போ பண்ணுறதுக்காக அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்காம இருக்க முடியுமா?
இப்போ இந்த போரினுடைய முடிவு, அதாவது ஈரான் சொல்லுது நீ நிறுத்திட்ட அப்படின்னா நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு. ஆனால் இஸ்ரேல் தான் அந்த வாரம் தொடங்குது. ஆனால் இஸ்ரேலும் இப்போ நான் வந்து நிறுத்த மாட்டேன் அப்படின்றத வந்து அவங்களுடைய கேமாக தான் இருக்கு. நெத்தன்யாகு வந்து நான் இப்போதைக்கு நிறுத்த போறதில்ல, எல்லா மக்களும் வெளியேறிடுங்க அப்படின்னு அறிவுறுத்தல் கொடுக்குறாரு. குறிப்பாக அவர் ஒரு சிம்பத்தி ஒன்று உருவாக்குறாரு. அதாவது நான் ஈரான் மக்கள் மீது நான் மதிப்பு வச்சிருக்கேன், ஈரான் அரசின் மீது எனக்கு மதிப்பு கிடையாது, ஈரான் அரசு தான் உங்களை பிரித்தாள்கிற சூழ்ச்சி செய்யுது, அதனால நீங்க வெளியேறிடுங்க, நான் வந்து அந்த இடத்த அழிக்க போறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாரு. அப்போ நம்ம எப்படி இதை பார்க்கிறது?
சாத்தான் வேதம் ஓதுற மாதிரி தான் அர்த்தம். நீ வந்து ஆடு நனையுதுன்னு ஓனாய் எழுதுற மாதிரி தான். நீ ஈரான் தலைவர்களை மாற்றுறது அது ஈரான் மக்களது அடிப்படை ஜனநாயக உரிமை. அது ஈரான் அரசாட்சியை மேலே கவிழ்ப்பதும் இல்லை தூக்கி நிறுத்துவதும் அவங்களுடைய உரிமை. அதில் தலையிடுறதுக்கு நீ யார்? நீ யார்? உனக்கு என்ன, நீ என்ன உலகத்தினுடைய நாட்டாமையா நீ? இஸ்ரேலு நீ யார் அதில் தலையிடுறதுக்கு? அவங்களுடைய மக்களுக்காக நான் இது பண்ணுறேன் அப்படின்னு நீ ஏவுகணையை போய் தாக்குவ, மக்களை அழிப்ப, அழித்து ஈரானுடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்ப. அதனால் பாதிக்கப்பட போகிறது யார்? அதே மக்கள் தானே. எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை காலி பண்ணால் ஈரானுக்கு ஆயில் வருமானம், கேஸ் வருமானம் குறையும். குறைஞ்சுன்னா அது பொருளாதாரத்தை பாதிக்கும், விலைவாசி உயரும். அப்போ பாதிக்கப்பட போகிறது யார்? மக்கள். அந்த மக்களுக்கு நீ என்ன ஈரானுடைய நான் அரசை தான் எதிர்க்கிறேன், நான் மக்களை எதிர்க்கலை அப்படின்னா மக்கள் அல்டிமேட்டாக பலியாகிறது மக்கள் தானே.
அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து இதெல்லாம் சும்மா அடித்து விட வேண்டியதான், நம்ம ஒரு இது வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா முதல் முறையாக இஸ்ரேல் அடி வாங்கியிருக்கு இல்லையா? ஈரானுடைய தாக்குதல்ல.
ஆமாம், முதல் முறையாக அடி செம அடியில் வாங்கியிருக்கு. எவ்வளவு மிசைல்ஸ் வந்து இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சா. ஏர் டோமாக இருக்கட்டும், டேவிட் ஸ்லிங்காக இருக்கட்டும், இந்த மூன்று அடுக்கு இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஃபெயிலியர். அதை தாண்டி போய் அடிச்சிருக்கல பேலஸ்டிக் மிசைல்ஸ், ஈரானுடைய பேலஸ்டிக் மிசைல். ஈரானை ஒட்டு மொத்தமாக இஸ்ரேலை கவர் பண்ணி அடிச்சிருக்காங்க. இப்போ இந்த வட்டம் தெல்லவியிலேருந்து அனைத்து இது பகுதியிலையும் அடிச்சிருக்காங்க.
மொசாத் அமைப்பே வந்து
200 அடிச்சிருக்கான். இன்னும் 1800 மிசைல் வச்சுருக்கான். யார்?
ஈரான்.
ஈரான். 1800 மிசைலையும் 500 500 அடித்தான்னா ஒட்டுமொத்த இஸ்ரேலையும் காலி பண்ணிட்டு போயிடுவான். போர் என்பது எதுக்கு முடிவு கிடையாதுன்றதை இவங்க உணரணும். அவங்கவுங்க ஏரியாவை அவங்கவுங்க வச்சுக்கணும். 1948 UN plan படி பாலஸ்தீன பகுதிகளை விட்டு கொடுத்துட்டு அதிலிருந்து ஆக்கிரமிப்பு பகுதிகளை விட்டு கொடுத்து வெளியேறணும் இஸ்ரேல். இதற்கு சர்வதேச நாடுகள், அமெரிக்கா உட்பட ஐக்கிய நாடு சபைகள் இதுக்கு வழிவகுக்கணும். அப்போ தான் அங்கே அமைதி திரும்பும். அதுக்குன்னு தனியாக ரீஹபிலிட்டேஷன் பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணணும். மக்களுக்கான வாழ்க்கை தரத்தை, வாழ்க்கைக்கு உரிய ரீஹபிலிட்டேட் பண்ணி அவங்க வீடுகளை கட்டி கொடுத்து மக்களை திரும்ப மீண்டும் குடியேற்றம் பண்ணி வைக்கணும். இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அமெரிக்காவை நம்ம பாராட்டலாம்.
ஆனா உலகிலேயே எங்கேயும் நடக்காத அளவுக்கு ஒரு துயரமான சம்பவம். ரொம்ப லோ புரோட்டீனோட ரொம்ப சத்தே இல்லாத ஒரு குழந்தை வந்து பாலஸ்தீன்ல இன்னைக்கு பிறந்திருக்கு.
அப்போ எப்படி இருக்கும்? எந்த அளவுக்கு அந்த மேல் நியூட்ரிஷன் அஃபெக்ட் பண்ணுது குழந்தைகளுக்கு, தாய்மார்களுக்கு. உணவு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, இப்போ சாவமா அப்புறம் சாவமா, எத்தியோப்பியா மாதிரி நிலைமை மாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்து இதெல்லாம் வந்து சரி பண்ண வேண்டிய பொறுப்பு உலகத் தலைவர்களுக்கு இருக்குது. அப்போ அந்த உலகத் தலைவர்கள் விவேகமான ஒரு அமைதியை விரும்பக்கூடிய உலகத் தலைவர்களது பஞ்சம்தான் இப்படிப்பட்ட போருக்கு வழிவகுக்கிறது.
நன்றி சார். நிறைய விஷயங்கள் தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.